அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
ஒரு சிலர் வாழ்க்கையில் வந்து பிறந்ததுலேருந்து வயசான காலம் வரைக்கும் ஒரே மாதிரியே இருப்பாங்க. அதாவது என்னென்னா, வச்சா குடுமி அடித்தா மொட்டை அப்படின்ற மாதிரி. இப்போது கடவுள் இல்லைன்னாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் அவங்க போய் சேர்ற காலம் வரைக்கும் அந்த கடவுள் இல்லை இல்லைன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படியே அவங்க வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னா அது சரியான வாழ்க்கையா, இல்லை அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறது வந்து கரெக்டான வழியா?
அது கடவுள் வாழ்க்கையே கிடையாது.
ம் ம் ம்
அது ஏன்னா இதில் பல விஷயங்கள் இருக்குது.
ம்
ஆதியில் வந்து மனிதனை அடிமைப்படுத்திட்டாங்க.
ம் ம்
இன்னைக்கு அந்த பிராமணருங்க பண்ண கொடுமை வந்து, அன்னைக்கு ஆதியில் ஒரு ஊருக்குள்ளே போனால் ரெண்டு பானை வைக்கிறது,
ம் ம் ம்
ஒரு பானையில் தண்ணி குடிக்கக்கூடாது.
ம்
டீ கடையில் போனால் அவனுக்கு ஒரு தனி கிளாஸ் கொடுக்கறது, ஊருக்குள்ளே செருப்பு போட்டு நடக்கக்கூடாது.
ம்
இந்த மாதிரி அவமானத்தினுடைய உச்சந்தான் கடவுள் இருந்தால் இப்படி பண்ணுவானா அப்படின்ற எண்ணம் உருவாச்சு.
ம் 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 ம்
கடவுள் இருந்தால் எல்லாருக்கும் கடவுள் தானே, எல்லாரும் மனுஷன் தானே, எல்லாரும் ஒரே மாதிரி தானே வாழணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும்.
ஆ ம் ம்
அப்போ கடவுள் இருந்து இல்லைன்றதுனால தானே இந்த மனுஷன் இந்த ஆதிக்கம் செலுத்துறான். அப்போ இந்த ஆதிக்கத்தை எதிர்க்கணும்னா என்ன பண்ணணும்? அப்போ கடவுளை எதிர்க்கணும்.
ம்
கடவுளை எதிர்க்கிறதுக்கு காரணம் இந்த மனுஷனை எதிர்க்கிறது அப்படின்றதுக்காக அது ஒரு கட்சி கொள்கையாக உருவாக்கிக்கினாங்களே தவிர அது உண்மை இல்லை.
ம்
ஏன்னா
ம்
அப்படி இருந்தவங்க குடும்பத்துங்களில் கூட கடவுள் வழிபாடுகள் நடந்துக்கினே இருந்தது.
ம்
அந்த மாதிரி இருந்தவங்க குடும்பங்கள்ல கடவுள் வழிபாடு நடந்துக்கினே இருந்தது. ஆனா அதை அவங்க வீட்டுக்குள்ள எதிர்க்கல.
ம்
ஏன்னா அவங்க குடும்பம் அவங்கள எதிர்க்கல, அதனால அவங்க குடும்பத்துக்குள்ள அந்த வழிபாட்டை அவங்க தடுக்கல.
ம்
ஆனா ஊருக்குள்ள அதை நான் அவமதிச்சான். நான் இன்னைக்கு கூட பல வீடியோக்கள்ல சொல்லி இருக்கிறேன், ஜாதி வீட்டில் வச்சுக்கோ, மதம் உன்னோட வச்சுக்கோ.
ம் ம்
இந்த மதத்தை எடுத்து போய் மற்ற மதத்து மேல திணிக்கிறதோ இல்ல ஜாதி எடுத்து போய் மற்ற மேல திணிக்கிறதோ, ஒரு பொது இடத்துல இவன் வரக்கூடாது, இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்றதோ பெரும் தவறு.
அப்போ இந்த ஜாதின்றது ஒண்ணு யாரு வச்சுக்கிறது? நீயா வச்சுக்கிறது. இப்போ ஒரு ஐயர் வீட்டுல ஒரு பையன் பிறந்துட்டான்.
ம்.
ஐயருக்கு 4 பசங்க இருக்குது. ஐயரால காப்பாற்ற முடியாது. ஒரு பையன் வேற ஒரு நாயக்கர் வீட்டுக்கு கொடுத்துட்டாரு. அந்த பையன் வளர்ந்தவன் அவன் என்னன்னு சொல்லுவான்?
நாய்க்கர் தான் சொல்லுவேன்.
நாயக்கர்னு சொல்லுவான். அப்ப இயற்கை அது.
இல்லை.
ஜாதின்றது செயற்கையா வச்சுக்கினது, மதம்ன்றது செயற்கையா வச்சுக்கினது, இயற்கை கிடையாது.
ம். ம்.
மனுஷன்றவன் இயற்கை.
ம்.
அப்போ இந்த இயற்கையில ஏற்றத்தாழ்வே கிடையாது. பிறக்கும் போது எல்லாமே குழந்தை தான், அதுக்கு எந்த ஜாதியும் கிடையாது. வளர்ந்து அந்தந்த இடத்துக்கு போகும்போது அதுக்கு ஜாதி உருவாகுது, அதுக்கு மதம் உருவாகுது. பிறக்கும் போது எங்கேயாவது ஜாதி உருவாச்சா, மதம் உருவாச்சா? அது இந்த மத குழந்தைன்னு சிலுவை போட்டுனா பொந்தது, அந்த மத குழந்தை நல்லா போட்டுனா பொந்தது, இந்த மதம் நீ ஓம் போட்டுனா பொந்தது, எதுவும் கிடையாது.
ம்.
அப்போ இயற்கையோட மனிதன் வாழ்ந்தான்னா அந்த ஏற்றத்தாழ்வு வராது.
ம்.
செயற்கையில போய் சேரும் போதுதான், ஒருத்தனை தாழ்த்தி ஒருத்தனை உயர்த்தும் போதுதான் இந்த வெறியாட்டம் வந்தது.
ம்.
இதனால வந்ததான் இந்த ஏற்றத்தாழ்வுலாம். கடவுள் இல்லைன்றது.
ம்.
கடவுள் இல்லைன்னு உலகத்துக்கு சொன்னாங்களே தவிர வீட்டுக்கு சொல்ல முடியல. ஏன்னா வீட்டுல எதிர்க்கல, ஊர் எதிர்த்தது.
ம்.
ஊர் எதிர்த்ததால ஊரை எதிர்க்கிறதுக்காக சொன்னாங்க, வீட்டை எதிர்க்கிறதுக்காக சொல்ல.
ம்.
யாரு எதிர்த்தாலும் கடவுளை எதிர்க்க முடியாது.
முடியாது. ம்.
இப்ப நான் திட்டுறேன் கடவுளை, கடவுள் போய் சேருமா?
ம். சரி.
சேராது. ஏன்னா கடவுள் இன்பம் துன்பம் இரவு பகல் எல்லாத்தையும் கடந்து நின்றவன் கடவுள்.
ம்.
இந்த சராசரி இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாவட மனுஷன் எதை சொன்னாலும் கடவுளுக்கு போய் சேராது.
ம்.
வாழ்த்தனாலும் கடவுளுக்கு போகாது, அதை தாழ்த்தினாலும் கடவுளுக்கு போகாது.
ம்.
கடவுள் கடவுளாவே தான் நிற்பான். மனிதனுடைய செயல் கடவுளுக்கு போகாது, மகானுடைய செயல் தான் கடவுளுக்கு போகும்.
கடவுள். ம்.
அதனால மனுஷனுடைய செயல்லாம் கடவுளுக்கு போகாது.
ம்.
அதனால அவன் ஒரு கொள்கைக்கு பிடிச்சிக்கின்னு வாழ்ந்துட்டான், வேற வழி இல்லை அவனுக்கு.
ம்.
அதனால அப்படி வாழ்ந்துட்டு போனாங்க.
ம்.
சொல்லு.
இப்போ இதை வந்து சாதாரண மனுஷங்களும் தன்னோட முடிவுகள் மாற்றத்துக்கு என்ன?
இல்ல அதுல பாதிக்கப்பட்டவங்களாம் அந்த பக்கம் போய் சேர்ந்துக்கணும்.
ம்.
இல்ல பாதிக்கப்படாதவனா சில பேர் சேர்ந்துக்கணும் ஆதாயத்துக்காக, உண்மைக்காக இல்லை.
ம். இல்லை.
அதிலே இருந்து கோயிலுக்கு போனவன் எவ்வளவு பேர் இருக்கிறான், அதிலே இருந்து மொட்டாட்சி எவ்வளவு பேர் இருக்கிறான், அதிலே அந்த காது குத்த காவடி ஏத்தவன் எவ்வளவு பேர் இருக்கிறான்.
ம். ம்.
அதனால அந்த ஏக்கம், அந்த பேச்சு அதுக்காக அங்க இருந்தான்.
ஆ, வணக்கம் சாமி.
ஐயா கிட்ட இந்த கேள்வி வந்து ஏற்கனவே கேட்ட கேள்வி.
ம். கிட்ட வச்சு, கொஞ்சம் கிட்ட வச்சு.
ஆனால் ஐயா கிட்ட வந்து இந்த கேள்வி வந்து ஏற்கனவே கேட்ட கேள்வி. ஐயா இதுக்கு பதில் கொடுத்துட்டார்.
ஆ.
ஆனால் அவர் கொடுத்த பதிலை நீங்கள் கொடுக்கக்கூடாது. அவர் கொடுத்த பதிலை நீங்கள் கொடுக்கக்கூடாது, நீங்கள் சார் சொல்லணும். இப்போ அவர் என்ன கேட்டிருக்காங்க, நீங்கள் நானியா மகானா இது இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லிட்டாரு, எல்லாரும் ஒன்றா பழகினாலும் அந்த வேற்றுமை வரக்கூடாதுன்ற ஒரு ஒப்பீனியனில் நானும் மனுஷன் நீயும் மனுஷன்ட்டார். ஆனால் இப்போ நீங்கள் அந்த பதிலை சொல்லக்கூடாது. நீங்கள் ஒன்று உங்களுக்கு பர்சனலாக சொல்லியிருக்கலாம், சப்போஸ் உங்களோட பகுத்தறிவை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிருக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் ஐயா யாருன்னு.
ஐயா ஒரு சித்தர், சரிங்களா?
ஓகே, என்னோட அபிமானத்தில் அதுதான்.
சித்தர், அதை தவிர மாற்றுக்கிறதே இல்லை.
கண்டிப்பாக
ஏன்னா சித்தரால் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் உறவாட முடியும்.
கண்டிப்பாக ம்.
சரிங்களா? அதை நாம் கண்கூடாக நாம் அனுபவிக்கிறோம்.
கண்டிப்பாக
சரிங்களா? அவர் வந்து சொல்லாத காரணம் என்னென்னா தன்னை மிகப்படுத்திக்க கூடாதுன்றதுக்காக.
கண்டிப்பாக அது எல்லாருமே பண்ணுறது.
அப்போது அது எதுக்காகனா அவரை ஃபாலோ பண்ணி நம்ம போகிறோன்னும் போது நமக்கு அந்த அடக்கம் வேணும்.
ம். ம்.
ஐயாவே அவ்வளோ அடக்கமாக இருந்தாரா நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு அடக்கமாக இருக்கணுன்றதுக்கு அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு.
கண்டிப்பாக.
அவரோட வாழ்க்கைன்றது நமக்கு முன்னாடியே போட்டு வச்ச பாதை.
ம்.
அப்போ அதில் பயணம் கூட எல்லாமே நம்ம அவரை பார்த்து தான் போகணும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
சரிங்களா? ஐயா என்ற ஒரு முழுமையான ஒரு சித்தர்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அவரை நம்பின எல்லாருக்குமே அவர் வழிகாட்டியிருக்காரு.
ம்.
எல்லா ஆபத்துலேருந்து அவர் துணையாக நின்று நம்மளை வழிகாட்டுறாரு.
கண்டிப்பாக.
சரிங்களா?
அவர் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு அவர் சித்தன் எனக்கும் தெரியும். அது யார் இவர் இருந்தாலும் எந்த சித்தர் தெரியணும்ல. 18 சித்தர் சொல்லியிருக்காங்க, 64 சித்தர் சொல்லியிருக்காங்க. சரி, என்னோட அறிவுக்கு நானும் ராஜயோகா பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஐயா குரு கிடையாது. என்னோட குரு வந்து நெல்லூரில் ஒரு சமாதியில் இருக்கார். ஸோ அவர் கொடுத்த ஆசையில் நானும் எவ்வளோ பண்ண, யார் இவர் யார் தெரியணுன்ட்டு அப்படி நான் பல இதில் பார்க்கும்போது, பல புக்ஸ் எல்லாம் படித்து பார்க்கும்போது அந்த நம்ம சித்தரில் இல்லறத்தையும் மக்களுக்கு உண்டான இந்த ஆன்மீக நெறியத்தையும் சமமாக பேலன்ஸ் பண்ண ஒருத்தர் அகத்திய பெருமான் மட்டுமே. ஆக இவரை நான் வந்து அகத்திய பெருமான்றது தான் என்னோட மைண்டில் இவர் செட் ஆகிட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தெரிவார். அதை மகிழ்ச்சியாக பண்ணிக்கிறேன்.
நன்றி நன்றி. ஆத்மா இது வந்து என்னன்னா கண்ணதாசன் எழுதுகிற பாட்டு. சரிங்களா? சுந்தரரை ஆட்கொள்றாரு சிவபெருமானு. அப்போ ஆட்கொண்டதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ நான் இது தெரியாமல் ரெண்டு பொண்டாட்டியை தேடி ஓடணுனப்பா. சரிங்களா? பொண்டாட்டி ஓடணுன்னு கல்யாணத்துக்காக அடம்பிடிச்சு நின்றுறாங்க. அவரு கூட ஏன்டா நீ இதுக்காக கல்யாணம் பண்ணுறதுக்காக பிறக்கலடா, என்னை பற்றி பேசுறதுக்காக பிறந்தவடான்னு அவர் அறிவு கண்ணை திருவெண்ணைநல்லூரில் திறந்து வைக்கிறார். அந்த திறந்து வைக்கும் போது அது எப்படி இருந்திருக்குன்னு நம்ம பார்க்கல. யாரும் நம்ம எப்படின்னா பார்த்துருப்போமா? பார்க்கல. அப்போ அங்கே என்ன நடந்திருக்குன்னு கண்ணதாசன் ஒரு யோசனை பண்ணி அந்த வார்த்தையை கொண்டு வர்றார். சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெறுக, எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிப்பணிய. புரியுதுங்களா? அந்த மாதிரி சுந்தரர் அடிப்பணிஞ்ச மாதிரி நாம கூட ஐயா முன்னாடி சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருகுன்னு அவரை போய் சரணடைஞ்சிட்டா நமக்கு அவர் காப்பாற்றுவார். சரிங்களா? அதுதான் அது கண்ணதாசனோட வரிகள், அது சுந்தரரோட வரிகள்.
இன்னொரு சாமி, சித்திர நாடி சூத்திரம் சூத்திரத்தை அறிய வைத்த குருவே போற்றி.
சித்திர நாடி, அதுதான் சித்திர நாடினாலே இந்த சுழுமுனை தாம்மா. ஏன் அப்படின்னா இந்த சுழுமுனை நாடி எப்படி இருக்குன்னா, மற்ற நாடியெல்லாம் இப்படி நேராக தான் போகும், மூச்சானது இடைப்பெண் கலையா நேராக போய் நேராக இருந்து. இந்த சித்திர நாடின்றது எப்படின்னா இது வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு தான் போகும். எங்கே போய் முடியும்னா அதோட முடிவான இடம் இதுதான். எந்த சித்திரத்தை காட்டுறதுக்காக அது அங்கே போய் நிற்குதுன்னா, தான் யாருன்னு தான் அறியாமல் நான் இருக்கிறேன், அப்போ என்னையே காட்டி கொடுக்குற ஒரு நாடி தான் சித்திர நாடி. அது எங்கன்னா இங்கே நிற்குது. சுழுமுனை நாடி தான் சித்திர நாடி. அதுதான் அங்கே ஐயா சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அருமை அருமை சாமி.
நன்றி.
இந்த முழுக்க முழுக்க இந்த போற்றி வந்து நமக்காக, மனுஷனுக்காக, மனசோட மனுஷனுக்காக மட்டுமே ஐயா ஏற்றிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்களா?
ஆத்ம வணக்கம் சாமி.
இது அவரை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.